எங்கள் அப்பா சொன்னது, முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்காங்க இல்லையா, எங்கள் அப்பா சின்ன பிள்ளையில நடந்த கதையை சொன்னது தான். அது முன்னாடி சொன்னது, இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து மன்னார்குடிக்கு வர்றேன்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ வந்து சரியான கூட்டம், தாங்க முடியாத கூட்டம். அவரை பார்க்கணுங்கிறதுக்கு ஆர்வமாக அவ்வளோ கூட்டம் இருந்துச்சாம். அப்போ வந்து அண்ணா வந்து பார்த்துட்டு என்ன பண்ணாங்களாம், கூட்டம் அதிகமாக இருக்குப்பா, நீ போவேணாம் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொன்ன சொல்லிட்டாங்களாம். ஏன்னா அழிவு அதிகமாக வரும், அந்த மாதிரி இடத்துக்கு போவேணாம் அப்படின்னு தடுத்துட்டாங்களாம். அந்த மாதிரி அப்பயே அப்படி நடந்திருக்கும்போது இப்போ அது மாதிரி ஏன் நடக்கலை? அதுதான் இப்போ ஒரு இதாக இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து நேரடியாக பார்த்துட்டு வந்திருக்காங்க. எல்லா இடத்தையுமே அடைச்ச மாதிரி ஒரு புளி மூட்டை மாதிரி அவ்வளோ கோடி கணக்கில் ம மக்கள் வந்து எம்ஜிஆரை பார்க்கணுன்னு வந்து அவ்வளோ இது நின்றுருக்காங்க. அவங்களே அப்படி யோசித்து யோசித்து ஒவ்வொரு விஷயம் செய்யும்போது நீங்கள் எல்லாம் ஏன் யோசிக்காமல் செய்கிறீங்க ஒவ்வொரு விஷயமும்? ம் உங்களுக்குன்னு அடிப்படை ஒரு தேவை இருக்குது. எங்களுக்கு உள்ளதை நீங்கள் சொல்லி சொல்லி செய்கிறேன்னு சொல்கிறீங்கல்ல, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து இடம் எவ்வளோதோ இருக்குது, கிரவுண்டு காலி இடங்கள் எவ்வளோதோ திடல்கள் இருக்குது. அந்த மாதிரி இடத்துல ஏன் நீங்கள் மீட்டிங் போடக்கூடாது? இது மாதிரி ஏன் அறிக்கையெல்லாம் வச்சுக்க மாட்டேங்கிறீங்க? தேவையில்லாத இடத்துல நான் பஸ் ஸ்டாண்டு, இந்த நாலு ரோடு பிரியிறது, முட்டுச்சந்து, அந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஏங்க கூட்டம் போடுறீங்க? உங்களை பார்க்கணுன்னு நாங்கள் வந்து எங்களை இழந்து, எங்கள் பிள்ளைங்கள இழந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். ம் ஆர்வ கோளாறு தான், டிவிலே பார்த்து பார்த்து இதாகிடுச்சு, நேரில் பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் தான் எல்லாம் துள்ளி குதிச்சுட்டு வர்றாங்க. ம் ஏன்னா நான் எனக்கு கூட்டம் எனக்கு ஒத்துக்காதுங்க. ஏன்னா நான் அனுபவப்பட்டுட்டேன். ஏன்னா தி தன் திருவாரூரில் தேருக்கு போனேன். போன இடத்துல எங்கள் சொந்தக்காரங்களாம் எல்லாரோடும் சேர்ந்து போனோம். அப்படியே கை கோத்துட்டு கூட்டமாக போகும்போது திம்மு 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 திம்முன்னு அப்படியே சாஞ்சி அப்படியே கூட்டம்லாம் அப்படியே செதறிட்டு எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியல, என்னால் முடியல. அந்த ஒரு சத்தமும் உரிமை மேலே சத்தம், ஒரு சவுண்டு, ஒரு இரைச்சல், அந்த காற்று இல்லாமல் ஆக்சிஜன்லாம் குறைஞ்சி அப்படியே ப்ரெஷர் வந்துடுது. அதனால தான் காற்று வந்து கெட்ட காற்றா மாறிடுது. கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல காற்று இருக்காது. அதனால தான் வந்து அந்த இடத்துல பட்டதுனால தான் நான் கூட்டத்தையே வெறுக்கிறேன். அதனால என்னன்னா, ஃபஸ்ட்டு பிள்ளைங்க இந்த இந்த ஸ்கூலு லீவ் வேற விட்டுடுச்சா, எல்லாரும் விஜய் சாரை பார்க்கணுன்னு ஆர்வ கோளாற அழைச்சிட்டு போயிட்டாங்க. உங்களுக்கா தெரியணும், பிஞ்சு குழந்தைக்கு என்ன தெரியும்? ம் அது எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது தலை வலிக்குது, அழுது அழுது எனக்கும் முடியல. இது மாதிரி நீ இந்த நிகழ்ச்சியை வந்து லைவில் போடுறாங்க. அது வந்து காலையிலேருந்து நடக்குது. ஒவ்வொரு இடமும் கூட்டத்தெல்லாம் காட்டுறாங்க, லைவில் காட்டுறாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு எத்தனை பேர் இருக்கிறீங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் நீங்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்கங்க. ஒரு நிமிஷம் ஒரு ஃபோன் போதுமா? ஆ, அது வந்து இந்த இடத்துக்கு நீங்கள் சரிப்பட்டு வராது, போக வேணாம் அப்படின்னு தடுத்துடலாமே. அது நெ நிறுத்தினாலும் உங் உங்களுக்கு தான் நல்லது. எவ்வளோ உயிர்களை நீங்கள் காவந்து பண்ணியிருக்கிறோம். பாவம் குழந்தைங்கள்லாம் இழந்து போய் எவ்வளோ மக்கள் வந்து அவதிப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆர்வ கோளாறுல எவ்வளோதோ செஞ்சிடுறாங்க. ம், என்ன பண்ணுறது? அதை வந்து நீங்கள் தடுத்துருக்கலாம். இதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியலங்க. உண்மையிலே இனிமேல் உயிர் போனால் ஒன்றும் வராது. இனிமேல் போடுறத வந்து முடிவெடுக்கும்போது ஒரு நல்ல விதமாக எடுங்க. இனிமேல் போன உயிர் இனிமேல் வராதுங்க. இதுக்கு பதில் கிடையாது. என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல.